Hello friends, நான் USA Tamil-an பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்ப்போம். நம்ம பேச போகிற டாபிக் வந்து எலக்ட்ரான் உலகத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இதை புரிய வைக்கிறதுக்கு வந்து நான் ஒரு ரோஜா பூவோட வந்திருக்கேன். இது ஒரு டூப்ளிகேட் பூ தான். ஆனால் நம்ம வந்து இதை வச்சு நம்ம வந்து எலக்ட்ரான்ஸ்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். என்னோட டெக்னிக்கல் கான்டென்ட்லாம் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த சேனலை வந்து விசிட் பண்ணட்டும், பெனிஃபிட் ஆகட்டும். என்னோட Website usatamilan.com, அதை போய் விசிட் பண்ணுங்கள். அங்கே நிறைய டாபிக்ஸ் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட தமிழ் சயின்ஸ் கம்யூனிட்டி வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து நான் பின் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். அதை ஃபாலோ பண்ண வந்து ஜாயின் பண்ணுங்கள். அங்கே நிறைய டெக்னிக்கல் கான்வர்சேஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ண முடியும். உங்கள் நாலேஜை வளர்த்துக்க முடியும். நானும் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஓகே. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போவோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து எலக்ட்ரான்ஸ்குள்ளார என்ன நடக்குது, அதனோட உலகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நான் கொஞ்சம் வீடியோஸோட ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். அதெல்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் கேதர் பண்ணி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து வராது. அதில் ஒரு வீடியோ வந்து Bohr atom Model, அது புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் Heisenberg uncertainty principle, அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுக்கப்புறம் குவாண்டம் பற்றி உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு ஐடியா இருக்கணும். அந்த வீடியோவோட லிங்க்ஸும் வந்து நான் போடுறேன். அதையும் போய் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்து புரிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த எலக்ட்ரான்ஸ்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு குவாண்டமில் ஒரு டெர்மினாலஜி இருக்குது. அதை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். அது பேர் வந்து நம்ம குவான்டைஸ்ட் அப்படின்வோம். ஸோ குவாண்டம் வேர்ல்டில் வந்து நம்ம ஒரு பார்ட்டிகளை வந்து நம்ம வந்து குவான்டைஸ்ட் ஆகி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி லெவல் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வராது, ஒரு விட்டு விட்டு வரும். அதாவது டிஸ்கிரீட் பேக்கெட்டாக வரும். அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டிட்டர்மினிஸ்டிக் எனர்ஜி லெவலாக வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாடி படி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. இப்போ அந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நீங்கள் ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எனர்ஜி கொடுத்து நீங்கள் ஜம்ப் பண்ணணும். இதே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து மூணாவது ஸ்டெப்புக்கு நீங்கள் ஜம்ப் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் எனர்ஜி கொடுத்து உங்கள் பாடியை வந்து நீங்கள் புஷ் பண்ணி நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து ரெண்டரை ஸ்டெப்புக்கு வந்து உங்களால் ஜம்ப் பண்ண முடியாது. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து ஹாஃப் ஸ்டெப்பு வந்து உங்களால் ஜம்ப் பண்ண முடியாது. ஏன் ஜம்ப் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்டேட்ஸ் எல்லாமே வந்து குவான்டைஸ்டாக இருக்குது. அதாவது ஸ்டேட்ஸை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு மாடிப்படியும் வந்து அது வந்து ஒரு குவாண்டம் அப்படின்றோம். ஸோ இப்போ ஸ்டேட்ஸ்ன்னு எடுத்துட்டா அது வந்து குவாண்டம் வேர்ல்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒவ்வொரு மாடிப்படியும் வந்து அது குவாண்டம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம வேர்ல்டில் வந்து இவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஜென்ரலாக எல்லாரையுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஹியூமன்ஸ் அப்படிங்கிறோம். இப்போ இதே வந்து நம்ம குவாண்டம்ல சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பர்சனும் வந்து ஒரு குவாண்டம் அப்படின்னு வந்து நம்ம வச்சுக்கலாம். அதாவது வேர்ல்டில் இருக்கிற ஒவ்வொரு பர்சனும் ஒரு குவாண்டம் எனர்ஜி அப்படின்னு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ குவான்டைஸ்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூஸ் டேட்டா இல்லாமல் உங்களுக்கு ஒரு டிஸ்கிரிட் டேட்டா அப்படின்றது தான் நம்ம வந்து குவான்டைஸ்ட் அப்படின்றோம். அதில் எலக்ட்ரான்ஸ் வந்து குவான்டைஸ்டு, ஏன்னா அதுதான் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிட் எனர்ஜியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஐன்ஸ்டைன் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டான்ஸ் வந்து எப்படி நம்மளுக்கு ரிசீவ் ஆகுது லைட்டில் வந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக லைட் நம்மளுக்கு வர மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் அது வந்து ஒரு பார்ட் பார்ட்டாக தான் வருது. அது வந்து நம்ம டிஸ்கிரிட் பார்ட்டிகல்ஸ் அப்படின்றோம். ஸோ அந்த டிஸ்கிரிட் பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி தான் நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆகுது, ஏன்னா அது வந்து குவான்டைஸ்ட் அப்படின்றோம். ஸோ குவான்டைஸ்டுன்றது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது வந்து என்னன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து கண்டினியூஸாக இருக்காது. அது வந்து ஒரு விட்டு விட்டு நமக்கு வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வரும். அதுதான் வந்து நம்ம குவான்டைஸ்ன்றோம். அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரதுனால அது நம்ம வந்து ஃபீல் பண்ணுறதில்ல. இப்போ நம்ம எப்போ ஒரு விஷயத்தை வந்து குவான்டைஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா நீங்கள் Standard model of particle physics வந்து போங்க, அந்த வீடியோ லிங்க் நான் வந்து கீழே போடுறேன். அதில் இருக்கிற எல்லா பார்ட்டிகல்ஸும் வந்து ஒரு குவான்டைஸ்டு பார்ட்டிகல் தான் அது. ஸோ அந்த பார்ட்டிகலில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒன்று வந்து நீங்கள் பார்ட்டிகலாக பார்க்கலாம், இன்னொன்று வந்து வேவ் ஃபார்மேட்டில் வந்து பார்க்கலாம். அப்படின்னா நீங்கள் பார்க்கும்போது பார்ட்டிகலாக இருக்கும், எப்போ வந்து நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணும்போது அது வந்து பார்ட்டிகலாக இருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்காதப்போ வந்து அது வேவ் ஃபார்மேட்டில் இருக்கும். அதுதான் வந்து நம்ம குவாண்டம் அந்த சீரீஸில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். அந்த வீடியோ வேணால் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் நம்ம வந்து நம்ம பார்க்காத வரைக்கும் வந்து அது வேவ் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த குவாண்டம் பார்ட்டிகல்லாம் வந்து டியூவல் மோட்ல இருக்குது, அதாவது பார்ட்டிகல் அண்ட் வேவ் மோட்ல இருக்குது அப்படின்றது நம்ம வந்து சொல்லுறோம். இது புரியறதுக்கு வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு பந்து எடுத்துப்போம். இந்த பந்துக்குள்ளார வந்து ஒரு Electron இருக்குது அப்படின்னு வந்து நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பந்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Electron உள்ள வந்து எங்கே வேணா இருக்கலாம், நம்மளால வந்து கெஸ் பண்ண முடியாது. அது ஏன் எங்கே வேணா இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா Electron வந்து ஒரு வேவ் ஃபார்மேட்டில் போயிட்டு இருக்கு, அதாவது அது ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அந்த வேவ்ல வந்து Electron வந்து எங்கே போகுது அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அப்போனா நம்ம வந்து இந்த ஃபார்மேட்ல இருக்கும்போது நம்மளால வந்து அந்த Electron வந்து பொசிஷன் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து இந்த பந்தை வந்து நீங்கள் உடச்சிடுறீங்க அப்படின்னா உள்ள Electron எங்கே இருக்குன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போனா அந்த டைம்ல வந்து அந்த வேவ் வந்து கொலாப்ஸ் ஆகி நம்ம வந்து ஒரு பார்ட்டிகலாக பார்க்கறதுனால வந்து எலக்ட்ரானோட பொசிஷன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் வந்து Heisenberg uncertainty principle வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதுல வந்து நம்மளுக்கு என்ன ஒன்று, நம்மளுக்கு பொசிஷன் தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு அதனோட ஸ்பீட், அதாவது மொமெண்டம் வந்து தெரியாது, இல்லை மொமெண்டம் தெரிஞ்சதுன்னா பொசிஷன் வந்து தெரியாது அப்படின்றது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோ லிங்க் நான் போட்டிருக்கேன், அது போய் அதில் போய் பாருங்க. பட் இப்போ என்ன இதுல வந்து நம்ம அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்ம பார்க்காத வரைக்கும் Electron வந்து ஒரு வேவ் ஃபார்மேட்ல தான் வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இதை நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா நம்மளால வந்து மெஷர்மெண்ட் பண்ண முடியாதுன்றதுனால வந்து என்னன்னா நம்ம அது டெஃபினட்டா வந்து அது பார்ட்டிகலா ஒரு இடத்துல இல்லை, அது வேவ் ஃபார்மேட்ல இருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த Bohr atom model நீங்க போய் பார்த்துருந்தீங்கன்னா அதுல வந்து இந்த ஆட்டமோட ரெப்ரஸன்டேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா நியூக்ளியஸ் அப்புறம் வந்து ஃபுல்லா வந்து ஒரு ஆர்பிட் மாதிரி வந்து கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம அந்த ஆர்பிட் வந்து நம்ம சோலார் சிஸ்டம்க்கு வந்து மேட்ச் பண்ற மாதிரி இருக்கும், ஒரு பிளானட்ஸ் எல்லாம் சுத்துற மாதிரி இருக்கும். ஆனா Electron வந்து பை நேச்சர் அது பார்ட்டிகல் அண்ட் வேவ் ஃபார்மேட்ல இருக்கிறதுனால வந்து அந்த ஆர்பிட் ரெப்ரஸன்டேஷன் வந்து தப்பு. இப்போ நம்ம இந்த ரோஜா பூ எடுத்துப்போம். இந்த ரோஜா பூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து இந்த லாஸ்ட் லேயர் மட்டும் நம்ம பார்ப்போம். லாஸ்ட் லேயர்ல வந்து நீங்க வந்து ஒரு அழகா ஒரு சர்க்கிளை வந்து உங்களால வரைஞ்சிட முடியும் இந்த ரோஜா பூல. ஆனா நிஜமாவே ரோஜா பூ வந்து எப்படி ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு வேவ் மாதிரி ரெப்ரசென்ட் பண்ணிருக்கு. அதாவது மேல பள்ளம், அப்புறம் மேல வந்து ஒரு வேவ் மாதிரி வந்து ரோஜா பூ வந்து அந்த அவுட்டர் லேயர் வந்து ரெப்ரசென்ட் ஆயிருக்கு. ஸோ Electron வந்து எப்படி நவுந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அது வந்து ஒரு வேவ் ஃபார்மேட்ல நவுந்துகிட்டு இருக்கு. அதுதான் வந்து எலக்ட்ரானோட பிஹேவியர். ஆனா நம்ம வந்து பார்க்கும்போது என்னன்னா, அது பார்ட்டிகலா தான் நம்ம வந்து பார்ப்போம். நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது என்னன்னா, ஒரு இடத்துல தான் வந்து Electron இருக்கும். அதை நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து எடுக்கும்போது அது பார்ட்டிகல் தான். ஆனா குவாண்டம் வேர்ல்ட்ல வந்து என்னன்னா, அது ஆக்சுவலா வந்து இந்த ரோஜா பூ என்ன ஷேப்ல இருக்கோ அது வேவ் ஃபார்மேட்ல தான் வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு. இப்போ நிறைய ஆர்பிட் இருக்கு எலக்ட்ரான்ஸ்ல. நிறைய எல்லா ஆர்பிட்லயும் வந்து Electron வந்து ஒரு வேவ் ஃபார்மேட்ல தான் வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன டிரைவ் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ எலக்ட்ரானோட மோஷன் வந்து சர்க்குலர் இல்லை, அது வந்து வேவ் ஃபார்மேட்ல இருக்கிறதுனால வந்து என்னன்னா, உங்களுக்கு நிறைய டிராஃபிக் கன்ஜெஷன் வந்து இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ வந்து எலக்ட்ரான்ஸை வந்து நீங்க ஒரு ஆட்டம் எடுத்து நீங்க பார்த்தீங்க எலக்ட்ரான்ஸோட மூவ்மெண்ட் அப்படின்னா உங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது வேவ் ஃபார்மேட்ல இருக்கிறதுனால வேவ் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனால உங்களால வந்து பின் பாயிண்ட் பண்ண முடியாது, இந்த இடத்துல தான் Electron வந்து இப்போ போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இதே தான் வந்து நம்ம லைட்டுக்கும் வந்து நம்ம சொல்றோம். லைட்ல வந்து என்னன்னா எங்க ஃபோட்டான் வந்து இருக்கு அப்படிங்கிறது உங்களால வந்து துல்லியமா வந்து சொல்ல முடியாது. ஆனா ஃபோட்டான் வந்து அந்த வேவ்ல வந்து எங்க வேணா இருக்கலாம். அதனால தான் நம்ம வந்து என்னன்னா அது வேவ் பார்ட்டிகல் டியூவாலிட்டி அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்றோம். இப்போ நான் வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை கிட்டார் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிட்டார்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்ட்ரிங்ஸும் வந்து இருக்கு. இப்போ நீங்க ஸ்ட்ரிங் வந்து ஒரு எண்டில் வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரிங்கோட வேவ், அதாவது இங்க ப்ரொடியூஸ் ஆகிற வேவ் வந்து இந்த எண்டு வரைக்கும் டிராவல் ஆகி அப்புறம் அந்த ஸ்ட்ரிங் வந்து மறுபடியும் அந்த வேவ் இடிச்சு கார்னர்ல இடிச்சு மறுபடியும் அந்த வேவ் வந்து ரிவர்ஸ்ல டிராவல் ஆகும். ஸோ இப்படி வந்து போயிட்டே இருக்கும். இது ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா நார்மலைஸ் ஆகி நம்ம வந்து ஸ்டாண்டிங் வேவ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த ஸ்டாண்டிங் வேவ் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம வந்து ஹார்மோனிக்ஸ் அப்படின்ற மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல நம்ம கிட்டார் இல்லை வேற ஏதோ ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து நம்ம ப்ளே பண்ணும்போது என்னன்னா அந்த வேவ்ஸ் வந்து பேக் அண்ட் ஃபோர்த் ட்ராவல் ஆகிறதுனால இன்டர்ஃபியரன்ஸ் வந்து நடக்கும். அந்த இன்டர்ஃபியரன்ஸ்ல வந்து ஒரு இடத்துல வந்து பீக்கெல்லாம் வந்து மேட்ச் ஆகிடும். நம்ம வந்து அது ஸ்டாண்டிங் வேவ் இல்லை ஹார்மோனிக்ஸ் அப்படின்றோம். அது வந்து ஒரு யூனிக்காக ஒரு சவுண்ட் வரும். இப்போ ஆட்டம்லேயும் வந்து இதே தான் வந்து நடக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு ஷெல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷெல், அதாவது கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற ஷெல்ல வந்து 2 Electron இருக்கு. இப்போ அதுக்கு மேல இருக்கிற ஷெல்ல வந்து நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இப்போ அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே வந்து வேவ் பேட்டர்ன்ல வந்து போய்கிட்டே இருக்கு. அப்படின்னா அது வந்து ரவுண்டாவது சுத்தல, அது வந்து வேவா வந்து ரவுண்டாவது சுத்திட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு எலக்ட்ரானும் ஒவ்வொரு பொசிஷன்ல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த வேவ்ஸ் எல்லாமே வந்து இன்டர்ஃபியர் ஆயிடும். அந்த வேவ்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டாண்டிங் வேவை வந்து கிரியேட் பண்ணிடும். அந்த ஸ்டாண்டிங் வேவ் தான் நம்ம கிட்டார்ல வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஹார்மோனிக்ஸ் அப்படின்றோம். இப்போ ஆட்டம் வேர்ல்ட்ல வந்து அந்த ஸ்டாண்டிங் வேவ் தான் நம்ம வந்து என்னன்னா ஒரு நார்மலைஸ்டு ஒரு வேவ் லென்த் வந்து அதுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ இதுதான் வந்து அந்த வேவ் லென்த் அப்படின்றது அந்த ஷெல்லை வந்து நம்ம வந்து டிட்டர்மைன் பண்ண முடியும். அதனால தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஆட்டம்ல இருக்கிற ஒவ்வொரு ஷெல்லுக்கு வந்து அந்த வேவ் லென்த் வந்து நம்மளால வந்து மெஷர் பண்ண முடியும். ஏன் மெஷர் பண்ண முடியும் அப்படின்னா Electrons வந்து வேற வேற பொசிஷன்ல இருந்தாலும் அது வந்து ஒரு ஸ்டாண்டிங் வேவ் கிரியேட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் எது வந்து மேக்ஸிமம் பீக் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மெஷர் பண்ண முடியும். அந்த மேக்ஸிமம் பீக் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த வேவோட பீக் அப்புறம் வந்து அடுத்த பீக் வந்து நம்ம மெஷர் பண்ணி நம்ம வந்து இந்த ஷெல்ல வந்து இதுதான் வந்து வேவ் லென்த் அப்படின்றது நம்ம நானோமீட்டர்ஸ்ல வந்து நம்ம மெஷர் பண்ணி கரெக்டாக வந்து சொல்ல முடியும். அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற வேவ் லென்த் வந்து 2 Electron இருக்கிறதுனால அதுக்குரிய ஒரு வேவ் லென்த் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேலே போக போக வந்து கம்மியாயிட்டு இருக்கும். ஏன்னா நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்கு. அந்த ஸ்டாண்டிங் வேவ்லாம் வச்சு தான் வந்து நம்ம டிட்டர்மைன் பண்றோம் எப்படி வந்து அந்த வேவ் லென்த் வந்து வருது அப்படின்னு. ஆட்டம்ஸ்ல வந்து இன்னொரு விஷயம் நீங்க என்ன நோட் பண்ணுவீங்க அப்படின்னா, ஆட்டம்ஸ்ல வந்து ஷெல் இருக்கும். அந்த Electron வந்து ஒவ்வொரு ஷெல்ல வந்து மூவ் ஆயிட்டு இருக்கும். அது ஒவ்வொரு ஷெல்லும் வந்து நம்ம எனர்ஜி லெவல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நியூக்ளியஸ் கிட்ட இருக்கிற எனர்ஜி வந்து நம்ம வந்து கிரவுண்ட் ஸ்டேட் அப்படின்னுவோம். அதுக்கப்புறம் நம்ம தூரமா போக போக வந்து ஹையர் எனர்ஜி லெவல் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் எனர்ஜி லெவலில் வந்து 2 Electron, அதுக்கப்புறம் வந்து 8 Electron, இந்த மாதிரி வந்து ஒரு மேத்தமேட்டிக்ஸ் வச்சு நம்ம வந்து எலக்ட்ரான்ஸோட கவுண்ட் வந்து நம்ம வந்து டிட்டர்மைன் பண்றோம். இப்போ நம்ம எப்படி வந்து இதுக்கு வந்து எனர்ஜி லெவல் வந்து கம்மியா இருக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து டிட்டர்மைன் பண்றோம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் தான். அதுதான் வந்து ஐன்ஸ்டைன் வந்து ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காரு. ஐன்ஸ்டைன் வந்து என்ன சொல்றீங்கன்னா, உங்களுக்கு எனர்ஜி வேணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிய வேண்டியது ஃப்ரீக்வன்சி. உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி இருந்ததுன்னா எவ்வளவு எனர்ஜி வந்து வேணும் அப்படிங்கிறது ஐன்ஸ்டைனோட ஈக்குவேஷன் வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம எலக்ட்ரானை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எனர்ஜி லெவலில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்க என்ன, அதாவது கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கும்போது உங்களுக்கு கம்மியான எனர்ஜி அப்படி இருக்குன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுக்கு ஃப்ரீக்வன்சி வந்து கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் வந்து அது அர்த்தம். இதே வந்து நம்ம செகண்ட் ஆர்பிட்டல்ல வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான எனர்ஜி இருக்கு அப்படின்னா அதனோட ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி நீங்க வந்து ஆர்பிட் வந்து நீங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹையர் எனர்ஜி லெவல் அப்படின்னு நம்ம எப்போ சொல்றோம் அப்படின்னா ஐன்ஸ்டைன் ஈக்குவேஷன் வச்சு பார்த்தோம்னா நம்ம வந்து அதுக்கு ஜாஸ்தியான ஃப்ரீக்வன்சி இருந்ததுன்னா அது வந்து ஹையர் எனர்ஜி லெவல். ஸோ இதுதான் வந்து ஐன்ஸ்டைன் வந்து அந்த எனர்ஜி அந்த ஈக்குவேஷன் வச்சு நம்மளுக்கு வந்து புரிய வைக்கிறாரு. நம்ம வந்து இந்த வேவ் அண்ட் ஃப்ரீக்வன்சி ஈக்குவேஷன் நம்ம வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா வேவ் லென்த் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா ஃப்ரீக்வன்சி வந்து கம்மியாக இருக்கும். ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா வேவ் லென்த் வந்து கம்மியாக இருக்கும். அப்படின்னா நம்ம ஐன்ஸ்டைன் ஈக்குவேஷன் வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல் ஏற ஏற ஒரு ஆர்பிட்ல வந்து ஃப்ரீக்வன்சி வந்து ஏறுது. அப்படின்னா எலக்ட்ரான்ஸோட வேவ் லென்த் வந்து கம்மியாக ஆகிட்டே இருக்கு அப்படின்றது தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதில் இப்போ கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல இருக்கிற அந்த வேவ் லென்த்தும் அப்புறம் நம்ம தள்ளி போக போக இருக்கிற வேவ் லென்த்தும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்மி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணாதான் எனர்ஜி வந்து ஜாஸ்தி ஆகும். அதுதான் அந்த ஈக்குவேஷன். அப்படின்னா நம்ம வந்து வேவ் லென்த் வந்து நம்ம கம்மி பண்ணிட்டே போனால் தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த எனர்ஜி லெவல் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால தான் நம்ம எப்படி என்ன சொல்றோம் அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டேட்ல வந்து கம்மியான எனர்ஜி, தள்ளி போக போக வந்து எனர்ஜி லெவல் வந்து ஹையர் ஸ்டேட் அப்படின்றது நம்ம வந்து சொல்றோம். இந்த ஆட்டம்ல வந்து இந்த ஷெல் நம்பரிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 அப்படின்னு வந்து சொல்றோம். அதான் நம்ம எனர்ஜி லெவல் 1 2 3 அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா எலக்ட்ரான்ஸோட வேவ் லென்த் தான் வந்து அதை நம்ம ஷெல்ல வந்து சொல்றோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஷெல்ல இருக்கிற, அதாவது கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற எலக்ட்ரான்ஸோட வேவ் லென்த் வந்து அது வந்து 1 அப்படின்னு வச்சுக்கலாம். நம்பர் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போனா நம்ம ஒரு டைம் பீரியட்குள்ள ஒரு வேவ் தான் வந்து இருக்கும். அதுதான் வந்து நம்ம வந்து வேவ் லென்த் அப்படிங்கிறோம். ஸோ என்னன்னா ஒரே ஒரு வேவ் மட்டும் இருந்தது அப்படின்னா அது வந்து 1. இதே வந்து நீங்க ரெண்டாவது ஷெல்லுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அதே டைம் பீரியடுக்குள்ளார வந்து உங்களுக்கு 2 வேவ் வந்துடும். அப்போனா அது வந்து ரெண்டாவது ஷெல். இப்போ மூணாவது ஷெல் போனீங்க அப்படின்னா அது வந்து 3 வேவ்ஸ் இருக்கும் அதே டைம் பீரியட்குள்ள. ஸோ இந்த மாதிரி நீங்க போட்டுக்கிட்டே போனீங்க அப்படின்னா Electron வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேவோட கவுண்ட் வந்து ஜாஸ்தியாயிட்டு இருக்கும். இப்போ வந்து வேவோட கவுண்ட் ஜாஸ்தி ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வேவ் லென்த் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். இதுதான் வந்து நம்ம டிப்ராக்லி வேவ் லென்த் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இப்போ எனர்ஜி லெவல் கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேவ் பெருசா இருக்கிறதுனால வேவ் லென்த் ஜாஸ்தியா இருக்கு. செகண்ட்ல வந்து வேவ் லென்த் வந்து கம்மியாயிடும். ஏன்னா வேவ் வந்து அதிகமாயிடுச்சு. நம்ம வந்து மூணாவது நாலாவது போகும்போது இன்னும் வந்து கம்ப்ரஸ் ஆயிட்டே இருக்கும். இப்போ கம்ப்ரஸ் ஆயிட்டே இருந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீக்வன்சியை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிடுறோம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரீக்வன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட எனர்ஜி அது வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அது ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன். இப்போ அதனால தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து லோயர் எனர்ஜி லெவல் வந்து ஹையர் எனர்ஜி லெவலுக்கு வந்து Electron தாவுது அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா கம்மியா இருக்கிற வேவை வந்து நம்ம அதிகமான வேவ் நம்ம கொடுத்துட்டோம். அதாவது ஒரு வேவ் இருக்கிற இடத்துல வந்து 2 வேவ் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து செகண்ட் ஷெல்லுக்கு வந்து அது தாவிச்சு அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இதே வந்து நம்ம வந்து ஒரு வேவை வந்து நம்ம 3 வேவா மாத்திட்டோம் அதே டைம் பீரியட்ல அப்படின்னா அது வந்து மூணாவது ஷெல்லுக்கு வந்து தாவிச்சு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த ஸ்டேர் கேஸ் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம். நீங்க வந்து ஜம்ப் பண்ண அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஸ்டெப் நீங்க ஜம்ப் பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஒரு வேவா 2 வேவா கன்வெர்ட் பண்றீங்க அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்க நிக்கிற இடத்துல வந்து 3 ஸ்டெப் நீங்க தாண்டி போனீங்க அப்படின்னா அதே டைம் பீரியட்குள்ளார வந்து உங்களோட வேவ் கவுண்ட்டை வந்து நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறீங்க. அப்படின்னா வேவ் லென்த் வந்து கம்மியாயிடுது. வேவ் லென்த் கம்மியாகிறதுனால என்ன ஆகுதுன்னா ஃப்ரீக்வன்சி வந்து ஜாஸ்தி ஆயிடுது. ஃப்ரீக்வன்சி வந்து ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுக்கு எனார்மஸ் எனர்ஜி வேணும் அந்த இடத்துல இருந்து நீங்க தாவறதுக்கு. ஸோ இப்படிதான் நீங்க வந்து அது புரிஞ்சுக்கிட்டு எப்படி வந்து அந்த எனர்ஜி லெவல்ஸ் வந்து ஆப்ரேட் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கேட்கலாம், எப்படி Electron வந்து ஒரு எனர்ஜி லெவல் வந்து இன்னொரு எனர்ஜி வந்து தாவுது அப்படின்னா நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து நம்ம என்னன்னா ஃபோட்டான்ஸ் வந்து ஒரு ஹை எனர்ஜி ஃபோட்டான் வந்து ஒரு Electronல வந்து கொலாய்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த Electronஐ வந்து அது தள்ளி விட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போயிடும், அடுத்த எனர்ஜி லெவலுக்கு வந்து மாறிடும். இப்போ நம்ம அந்த ஸ்டேர் கேஸ்ல பார்த்த மாதிரி நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து மேலே இருக்கிற ஸ்டெப்புக்கு வந்து நம்மளால தாவ முடியும். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா நம்ம வந்து இப்போ கிரவுண்ட் ஸ்டேட்ல இருந்து ஒரு 2-3 ஸ்டெப் தாண்டி போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா ஒரு ஃபோட்டான் வெளியில இருந்து வருது அந்த கிரவுண்ட் ஸ்டேட் எலக்ட்ரான்ஸை வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற அந்த Electronோட வேவ் வந்து ஒரு வேவ் தான் இருக்கும் அந்த டைம் பீரியட்ல. இப்போ அடிஷ்னலா எனர்ஜி வந்து அதை அப்சர்வ் பண்றதுனால என்ன ஆகும்னா அந்த வேவ் வந்து ஸ்பிளிட் ஆகி 2 இல்லை 3 வேவா கன்வெர்ட் ஆயிடும். கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது நேராக போயிட்டு எந்த இடத்துல அது இருக்கணுமோ அங்க தாவி அந்த எனர்ஜி லெவலில் போய் மேட்ச் ஆயிடும். அதாவது நம்ம பிசிக்கலா வந்து Electronஐ வந்து நம்ம தள்ளுறது கிடையாது. நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த இருக்கிற அந்த வேவை வந்து நம்ம வந்து இன்னும் அடிஷ்னலா எனர்ஜி கொடுத்து அந்த வேவை வந்து நம்ம சுருக்கிறோம். வேவ் லென்த்தை வந்து சுருக்கிறதுனால வந்து ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆயிடுது. ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா அதனோட ஆர்பிட்டோட நம்பர் வந்து மாறிடுது. அப்போனா அதனோட மேட்சிங் பேர்ஸ் கிட்ட போய் அது போய் சேர்ந்துடும். ஸோ அதுதான் நம்ம வந்து ஜம்ப் அப்படின்றோம். ஸோ இதே வந்து ரிவர்ஸாகவும் நடக்கும். இப்போ வந்து ஹையர் எனர்ஜி லெவலில் வந்து Electron வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அதனோட எனர்ஜி வந்து அதை லூஸ் பண்ணிடும். லூஸ் பண்ணிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா அதோட வேவ் லென்த் வந்து வேவ் லென்த் கம்மியாக இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிடும். ஏன்னா வந்து எனர்ஜி லூஸ் பண்ணுறதுனால அதோட 3 வேவ் இருக்கிற இடத்துல வந்து 2 வேவாக மாறிச்சு அப்படின்னா அது வந்து அந்த ஆர்பிட்ல போய் அது மேட்ச் ஆகிடும். ஸோ அப்போ Electron வந்து அங்கே ஜம்ப் ஆயிடுச்சு அப்படின்றோம். அந்த ப்ராசஸ்ல வந்து ஒரு எனர்ஜி ரிலீஸ் பண்ணி அது ஃபோட்டானா வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ எனர்ஜி லெவலில் வந்து தாவறது வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து நம்ம வந்து அது தாவுது அப்படிங்கிறோம். ஆக்சுவலாக அது வந்து தாவல. அது என்ன நம்ம பண்ணுதுன்னா நம்ம அதோட வேவ் லென்த் வந்து நம்ம மாற்றி விட்டுறோம். நிறைய வேவ்ஸ் வந்து ஆட் பண்ணி ஃப்ரீக்வன்சியை மாற்றுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து அதனோட பேண்ட்ல போய் அது வந்து செட் ஆயிடுது, அவ்வளோதான். இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து ஒரு எனர்ஜி லெவல் வந்து ஹையர் எனர்ஜி லெவல் வந்து கீழே வந்து தாவறதுனால என்ன ஆகுதுன்னா அது எனர்ஜி வந்து ரிலீஸ் பண்ணுது. அந்த எனர்ஜி வந்து நம்ம விசிபிள் ஸ்பெக்ட்ரம்ல வந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆக்சுவலாக அந்த லைட் வந்து தெரியும். அதுதான் நம்ம வந்து ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ இந்த ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் தான் வந்து நம்ம என்னன்னா ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆட்டம்க்கு வந்து இது வந்து யூனிக். நம்ம வந்து யூனிவர்ஸ்ல எந்த ஆட்டம் எடுத்தாலும் வந்து நம்ம அங்க பார்க்குற ஸ்பெக்ட்ரல் லைன்ஸும் நம்ம பூமியில பார்க்குற ஸ்பெக்ட்ரல் லைன்ஸும் சேம். அதை வச்சுதான் வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அங்க வந்து என்ன ஹைட்ரஜன் இருக்கா இல்ல ஹீலியம் இருக்கா அப்படிங்கிறது. இங்க உட்காந்துட்டு எப்படி வந்து சொல்றாங்க அப்படின்னா அதோட ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் வந்து நம்ம பூமியில பார்த்து மெஷர் பண்ணது வந்து எக்ஸாக்டா வந்து மேட்ச் ஆகும். அது ஏன் மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த Electron வந்து அந்த ஆர்பிட் 1 2 3 அதுல இருந்து ஜம்ப் பண்றது வந்து என்னன்னா ஸ்பெசிஃபிக் வேவ் லென்த் வந்து அது ஜம்ப் பண்ணும். அது ஜம்ப் பண்ணிச்சுன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா அது வந்து அந்த ஸ்பெக்ட்ரல் லைன் வந்து இவ்வளோ எனர்ஜி வந்து லாஸ் ஆயிடுச்சு, இந்த ஜம்ப்ல வந்து இந்த லைன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது சார்ட் அவுட் பண்ணி வச்சதுனால நம்ம எக்ஸாக்டா வந்து சொல்ல முடியும் எந்த எலமெண்ட்ல வந்து இது நடக்குது. அதனால வந்து இது வந்து ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் அப்படின்றது நம்ம வந்து அப்படி வேணா இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஆட்டமுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கு. அது வந்து யூனிக்கான ஒரு சிக்னேச்சர். அதை வச்சு நம்ம வந்து யூனிவர்ஸ்ல எந்த ஆட்டம் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியும். சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த Electron உலகம்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு. உங்களுக்கு இந்த கான்டென்ட்லாம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக என் சேனல் வந்து Subscribe பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணுங்க இந்த கான்டென்ட்லாம் வந்து பார்க்க சொல்லி. என்னோட தமிழ் சயின்ஸ் கம்யூனிட்டிலேயே வந்து ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் நிறைய வந்து பெனிஃபிட் ஆக முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட மீட் பண்ணுவோம். சரிங்களா? பாய்.